அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNSET 2024 தேர்வர்களுக்கான ஒரு முக்கியமான தகவல். TRB assistant professor exam 2024 தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதாவது TN set வந்து இது வரைக்கும் தேர்ச்சி பெறாதவங்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ தான் வந்து ஒரு இடைவெளிக்கு பிறகு TN செட்டுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதனை ஏற்று TNSET 2024 தேர்விற்கு விண்ணப்பித்தவர்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. அதே போல் ஃபர்தர் ப்ராசஸ்க்கு வந்து கண்டிப்பாக அதில் வந்து தேர்ச்சி பெற்றுட்டாங்கன்னா அதை வந்து ஃபர்தர் ப்ராசஸ்க்கு அவங்க வந்து எலிஜிபிள் இல்லைன்னா வந்து அவங்க வந்து எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த TNSET 2024 விண்ணப்பிப்பதற்கு வந்து ஏற்கனவே எல்லாருமே விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதில் வந்து இந்த மினிமம் வந்து நம்ம மாஸ்டர் டிகிரியில் 50%, 55, நம்ம அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமில் 55 பொது பிரிவினருக்கும் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு 50% கொடுத்துருந்தாங்க. ஆனால் TN settle வந்து 55 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்ததால் நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் கோரிக்கை வச்சுருந்தாங்க. இப்போ அதற்காக தான் வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. As per the GO number 5 higher education department 11/1/2021 மற்றும் GO number 163 higher education department dated 27/8/2021, a relaxation of 5% marks shall be allowed from 55% to 50% of the marks at the master level for the candidate belonging to the category. அதாவது இடஒதுக்கீடு பிரிவினர் இருக்கிறவங்களுக்கு 55லேருந்து 50 அந்த 5% வந்து ரிலாக்ஸேஷன் உண்டு. 50%, 50 டு 55க்குள்ளார இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நமக்கு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்காக பாருங்கள், the last date for the online application of TNSET 2024 is extended up to 5 PM on 15/5/2024. 15/5/2024 வரைக்கும் இந்த தேர்விற்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முடிந்த அளவுக்கு யாராவது இது வரைக்கும் விண்ணப்பம் செய்யலைன்னாலும் அவங்களுக்கும் தெரியப்படுத்தி விண்ணப்பிக்க சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு நம்ம நண்பர்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். இப்போ 55லேருந்து, அதாவது இடஒதுக்கீடு பிரிவினர் டிஃப்ரென்ஷியபிள்டு பர்சனுக்கு வந்து 50% இருந்தாலே இந்த தேர்விற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதுவும் சொல்லுங்கள். இது வரைக்கும் யாரும் அப்ளை பண்ணலனாலும் கூட அவங்களும் புதுசாக வந்து இந்த 15/5/2024க்குள்ளார ஆன்லைனில் வந்து விண்ணப்பம் செய்யலாம். அதை முடிந்த அளவுக்கு எல்லாருக்குமே நம்ம மற்றவங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துவோம். அனைவருக்கும் நன்றி.